தங்கம் விலை இன்று 87,000 எட்டியது. இது இன்னும் சில மாதங்களுக்கு 1 லட்சத்துக்கு மேல் ஏறிவிடும். ஏனென்றால் டாலரின் மதிப்பு அதால பாதாளத்திற்கு செல்கிறது. அமெரிக்காவின் நிலை 30 கோடி பேருக்கு அவர்கள் உணவளிக்க முடியவில்லை. 3 பேர்கள் அங்கு பட்டினி இருக்கிறார்கள். நாம் பார்க்கிறோம், அமெரிக்கா என்றால் அவர் டாலர் நோட்டை வைத்து ஏமாற்றுகிறார்கள். அந்த டாலருக்கு மதிப்பு அதிகம் உலக அளவில். உதாரணமாக நமது 1000 ரூபாய் நோட்டுக்கு இலங்கையிலே 3000 ரூபாய் மதிப்பு. இங்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் ரூம், அங்கே 200 ரூபாய்க்கு நாம் ரூம் தங்கலாம். இப்போ 5000 ரூபாய் இருந்தால் போதும், இலங்கையை சுற்றி பார்க்கலாம். நம் ஊரில் 5000 ரூபாய் ஒன்றும் செய்ய முடியாது இந்தியாவில். ஆக அமெரிக்கா $100 கொடுத்தால் பஞ்சாபில் இருந்து 100 கிலோ பாசுமதி அரிசி இப்பொழுது அனுப்பப்படுகிறது. இன்னும் அடுத்த ஆண்டு மே மாத வாக்கில் அமெரிக்காவின் $100க்கு ஒரே ஒரு கிலோ மட்டும்தான், $100க்கு 100 கிலோ அரிசி மட்டும்தான் கிடைக்கும் இப்பொழுது. ஆனால் அடுத்த ஆண்டு மே மாதம் $100க்கு 1 கிலோ அரிசி மட்டும்தான் பாசுமதி கிடைக்கும். அதாவது $1 1 ரூபாய் தான். இந்திய மதிப்பும் அமெரிக்க மதிப்பும் ஒன்றாகிவிடும். இன்று $1 77 ரூபாய் இருக்கிறது. இன்னும் 6 மாதத்தில் $1க்கு இந்திய மதிப்பு 1 ரூபாய் என்ற நிலையில் வரும். 1970 வரையிலும் கல்ஃப் கண்ட்ரீஸ் ரூபாய்க்கும் இந்திய ரூபாய்க்கும் சரிசமமாக இருந்தது. இப்பொழுதுதான் அதிகமாக இருக்கிறது. ரியால், தினார் எல்லாமே அது போன்ற மோசமான நிலைமை வரை போகிறது. அங்கு தற்பொழுது இலவச காப்பீடு திட்டத்திற்காகத்தான் அங்கே போராடுகிறார்கள். நேற்று இரவு முதல் அங்கு அமெரிக்காவில் லாக்டவுன் ஆரம்பித்து விட்டது. பொருளாதார லாக்டவுன் அங்கு இப்பொழுது செயல்படுத்த முடியாது. அவர்கள் வெறும் ரூபாய் டாலரை அடித்து உலகம் முழுவதும் பொருட்களை வாங்கி அவர்கள் நாட்டை செழுமைப்படுத்தி விட்டனர். அந்த கணக்கு இனிமேல் செல்லாது. அவர்கள் நமது பிரிக்ஸ் நோட்டு மற்றும் இந்தியா போன்ற பெரிய உலக மக்கள் தொகையில் சீனாவும் இந்தியாவும் பாதி பேர். இங்கு ஏற்றுமதியின் உள்நாட்டிலே ஏற்றுமதி செய்வதால் நாம் யாருக்கும் அடிபணிய தேவையில்லை. அமெரிக்கா போன்ற நிலைமை இல்லை. அங்கே உற்பத்தி செய்யப்படும், அங்கே விற்பனை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. ஆனால் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை இந்தியாவிலே விற்கலாம். 10% தான் வெளிநாட்டுக்கு நாம் ஏற்றுமதி செய்கிறோம். ஆனால் நம்ம எந்த விதமான பாதிப்பும் இல்லை. விரைவில் தங்கம் விலை ஏறி சரிந்துவிடும். இதுதான் உண்மை நிலைமை. விரைவில் அமெரிக்கர்கள் அடுத்த ஆண்டு முதல் இந்தியாவிற்குத்தான் விசா வாங்கி கொண்டு வருவார்கள். நாம் போக மாட்டோம். நமது நாடு முன்னேறிவிடும். தற்பொழுது 3வது பெரிய நாடாக இருப்பது இன்னும் அடுத்த ஆண்டில் 2வது முதலிடத்தை நாம் பிடிப்போம்.